தமிழகத்தை ஆட்டி படைக்கும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று திருமாவளவன் உளப்பூர்வமாக நினைத்திருந்தால் டாஸ்மாக் கடைகளை லாபகரமாக நடத்தி வரும் தனது கூட்டணி கட்சியான திமுகவை எதிர்த்துதானே போராடி இருக்க வேண்டும் என தமிழக பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக தமிழக பாஜக தனது ட்விட்டர் பக்கத்தில் தெருவுக்கு தெரு டாஸ்மாகை திறந்து வைத்திருக்கும் திமுக அரசை இணைத்துக் கொண்டு திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதுதான் சுவாரஸ்யமான நகைமுரண். எதிர்க்கட்சியாக இருந்தபோது மதுவை ஒழிக்க வேண்டும் என்று கூக்குரலிட்ட திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பள்ளிகள், ஆலயங்கள் என எந்தவித வரம்புமின்றி அனைத்து இடங்களிலும் டாஸ்மாகை திறந்து வைத்து பள்ளி சிறார்களை வகுப்பறையிலேயே மது அருந்தும் அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. குறிப்பாக டாஸ்மாக் கடைகளில் டார்கெட் வைத்து மது விற்பனை செய்து தமிழகத்தை மது போதையின் பிடியில் சிக்க வைத்துள்ளது இந்த திராவிட மாடல். இவ்வாறு தமிழகத்தை ஆட்டி படைக்கும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று திருமாவளவன் அவர்கள் உளப்பூர்வமாக நினைத்து இருந்தால் டாஸ்மாக் கடைகளை லாபகரமாக நடத்தி வரும் தனது கூட்டணி கட்சியான திமுகவை எதிர்த்துதானே போராடி இருக்க வேண்டும். மதுவை ஒழிக்க மாநாடு நடத்தி எதற்கு வீண் செலவு செய்ய வேண்டும்? தனது கூட்டணி கட்சியான திமுகவிடம் பேசி அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில் கூறியது போலவே மதுவிலக்கை அமல்படுத்த பரிந்துரைக்கலாமே. அதை விட்டுவிட்டு தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளை வைத்து கணிசமான வருமானம் ஈட்டிக் கொண்டிருக்கும் திமுக அரசையும் இணைத்துக் கொண்டு மது ஒழிப்பு மாநாடு என்ற பெயரில் கண்துடைப்பு அரசியல் நாடகம் நடத்துவது யாரை ஏமாற்றுவதற்காக? மேலும் மதுவிலக்கு வேண்டும் என்று விசிகாவின் கோரிக்கை அரசியல் கலப்படமற்ற உண்மை கொள்கையாக இருக்குமாயின் நாளுக்கு நாள் டாஸ்மாக் கடைகளை பெருக்கி வரும் திமுக அரசுக்கு எதிராக அவர்கள் குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது என்று அந்த பதிவில் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.